வணக்கம். இன்னைக்கு காஞ்சி மகா சுவாமிகளோட அருள் உரைகள் நம்ம நிறைய பார்த்துருக்கோம், தினம் தினம் பார்த்துக்கிட்டும் இருக்கிறோம். ஆனா அவருடைய நகைச்சுவை உணர்வை பற்றி நிறைய பேர் அவரோட இருந்தவங்க, அவரோட உரையாடினவங்கெல்லாம் சொல்ல கேட்டிருப்போம், நிறைய பேர் பதிவு செய்திருக்காங்க. அதுல ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்லணும்னு இருக்கேன். ரா கணபதி அவர்கள் நம்ம எல்லாருக்கும் தெரியும், தெய்வத்தின் குரல் என்று மகா சுவாமிகளுடைய அருள் உரைகள் அத்தனையவும் நமக்கு தொகுத்து தந்தவர். அவர் ஒரு நாள் மகாபெரிவாளை பார்க்க போறார். அங்கே பலரோட உட்கார்ந்து மகாபெரிவா பேசின்னு இருக்கார். இப்போ அவர் கேட்கிறார் ஒருத்தர்கிட்ட, சுக்லாம்பரதரம் சொல்லும்போது விநாயகருக்கு எதுக்காக இப்படி குட்டிக்கிறோன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்கிறார். தெரியலையே, பெரியவா தான் சொல்லணும் அப்படின்னு கேள்வி கேட்ட உடனே பவ்யமா பதில் சொல்லிடுறார் ஒருத்தர். உடனே அவரு திரும்பி பார்த்து ரா கணபதி அவர்கள்கிட்ட, எங்க நீ சொல்லேன், எதுக்காக சுக்லாம்பரதரம் சொல்லும்போது விநாயகருக்கு குட்டிக்கிறோம் அப்படின்னு கேட்கிறார். உடனே ரா கணபதி அவர்கள் மகா மேதாவி, அவருடைய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஹையா தான் இருக்கு. அவர் சொல்றாரு, இது குண்டலினி தூண்டப்படும், இந்த சுழுமுனையில தூண்டுதல் ஏற்பட்டு நமக்கு நிறைய மெமரி பவர் கிடைக்கும், நம்மளுடைய ஆத்ம சக்தி தூண்டப்படுது அப்படிலாம் பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே மகாபெரியவர், நிறுத்துப்பா நிறுத்துப்பா, எங்களுக்கு இவ்வளோ அறிவியல் எல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு, வாழ்க்கைன்னு இருந்தா அதுல எப்போதும் நம்ம குட்டுப்படத்தான் போறோம், என்ன விஷயத்த நம்ம தொடங்கினாலும் அதுல ஏதாவது ஒரு விதத்துல நாம குட்டுப்படுவோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் அதை ஞாபகத்துல வச்சுக்கிறதுக்காகவும் தான் நாங்கெல்லாம் குட்டிக்கிறோம் அப்படின்னு சொன்னாராம். இந்த சம்பவத்தை ரா கணபதி அவர்கள் அவருடைய புத்தகம் ஒன்றிலே குறிப்பிட்டிருக்கிறார். ரொம்ப சுவாரஸ்யமா இது போல நிறைய தகவல்கள் இருக்கு. மேலும் மேலும் தொடர்ந்து பேசுவோம்.